உயிருக்கு பயந்து முதல்வர் ஸ்டாலினிடம் தஞ்சமடைந்த நடிகை கவுதமி, அதிர்ச்சியில் உறைந்த மோடி. அதாவது தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாது இந்தி, தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழி படங்களில் நடித்துள்ள பிரபல நடிகை கவுதமி தொலைக்காட்சி பொறுப்பாளர், ஆடை வடிவமைப்பாளர், நிகழ்ச்சி நடுவர், சின்னத்திரை நாடக நடிகை என பல அவதாரங்களை தனக்குள் வைத்திருப்பவர். மேலும் அப்போதே சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்ற பாட்டுக்கு ஆடி பட்டி தொட்டி வரை பிரபலமானவர். இப்படிப்பட்டவர் கமலஹாசனுடன் பல படங்களில் நடித்திருந்தாலும் பாபநாசம் படத்தில் நடித்தது பலருக்கும் பிடித்தது. ஆக இப்படி இருக்க ஏற்கனவே நடிகை கௌதமியுடன் வேலை பார்த்த அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் இணைந்து அவருடைய சொத்துக்களை அபகரிப்பு செய்ததாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனை அடுத்து அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனை அடுத்து அழகப்பன் நீலாங்கரையில் உள்ள தனது ஒன்பது கோடி மதிப்புள்ள சொத்துக்களையும் அபகரித்து உள்ளார் என புகார் அளித்தார். இந்த வழக்கானது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்க அந்த இடத்தில் சட்டவிரோதமாக மாநகராட்சியில் இருந்து மின் இணைப்பு மற்றும் கட்டிட அனுமதி பெற்று கட்டுமான பணிகள் நடைபெறுவதாக கவுதமி நீதிமன்றத்தை நாட நீதிமன்றம் உத்தரவின் பெயரில் அந்த இடம் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. மேலும் இந்த நிலையில் தனது நிலத்தில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்ட கட்டுமானத்தை இடிப்பதற்காக அதிகாரிகள் என்ற பெயரில் சிலர் தன்னை தொடர்பு கொண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஆறாயிரம் கேட்பதாகவும் வழக்கறிஞர்கள் என்ற பெயரில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி தொடர்ந்து மெசேஜ் அனுப்பி தன்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வருத்தத்துடன் தன்னை மிரட்டுவதாகவும் வீட் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் மேலும் போஸ்டர்களும் அனுப்பி வேதனைப்படுத்துவதாகவும் தெரிவித்து தனது பாதுகாப்பு வழங்க கோரியும் தன்னை மிரட்டும் நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நேரடியாக சென்று புகார் அளித்தார் நடிகை கவுதமி. மேலும் இந்த நிலையில்தான் பாஜகவில் இணைந்ததும் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, அதேபோல் அதிமுகவில் இருந்தும் தனக்கு மிக பெரிய பதவி கிடைக்காத அதிருப்தியில் இருந்த கவுதமி தற்போது இவர் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துள்ளது. மேலும் அது மட்டுமல்லாமல் இவருடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக காவல்துறையிடம் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் இவர் தாமாகவே முன்வந்து திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல்கள் பரவி வருகிறது என அரசியல் வட்டாரத்தில் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.